அனைவருக்கும் வணக்கம். தாவேக்காவோட பொதுக்குழு மீட்டிங் நடந்துச்சுங்க. அந்த மீட்டிங்கை நினைச்சாலே சிரிப்பா இருக்கிற மாதிரி நிறைய விஷயம் நடந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கட்சியோட தலைவர் அன்பிற்குரிய vijay அண்ணா அவர்களே அவர்கள் வந்து பேசின பேச்செல்லாம் பார்க்கும்போது பஞ்ச செம்மையா தெறிக்க விட்டுருந்தாரு. ஸ்கிரிப்ட்ல என்னென்ன கொடுத்துருந்தாங்களோ அதோட பிரசன்டேஷன் வந்து வாவ் அப்படிங்கிற மாதிரி சூப்பரா பிரசன்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா அதுல கொஞ்சம் கூட நாலேஜே கிடையாது. ஏன்னா எதுகை முனையெல்லாம் போட்டு எழுதியிருந்தாங்க, மோடிஜி அலர்ஜி, தமிழக மக்கள் தண்ணி காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சூப்பரா இருந்துச்சு. ஆனா சென்ஸோட பேசியிருக்கலாம். தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசும்போது தொகுதி மறுசீரமைப்போட வரலாறு என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு பேசியிருக்கணும், அது கிடையாது. அது மட்டும் இல்லாம மும்மொழி கொள்கையை பத்தி பேசுனீங்களே, மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தன்னோட பையன் என்ன தமிழ் மீடியம் மட்டுமா படிச்சான், ஒரு மொழி படிச்சானா இரண்டு மொழி படிச்சானா அப்படிங்கறத பேசணும். அதுக்காகவும் அங்கேயே நம்ம அவுட்டு. அப்புறம் இன்னொன்னு பேசுனீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், அது எதுக்காக கொண்டு வந்தாங்க, அது கொண்டு வந்தா என்னென்னலாம் நடக்கும், அது எப்படியெல்லாம் கொண்டு வருவாங்க, அதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இல்ல, சும்மா நம்ம வந்து பெரிய டான் அடிச்சிட்டோம். Annamalai என்ன இப்ப பிரஸ் மீட் கொடுத்தீங்களே, பெரிய டான் அடிச்சா நம்மளும் டான் ஆயிருவோம்னு நினைச்சீங்க. பட் நீங்க சிரிப்பு போலீஸ் மாதிரி சிரிப்பு டான் ஆயிட்டீங்க. அதெல்லாம் பரவாயில்லைங்க. அந்த கட்சியில இருக்கிற அரசியல் CHANAKYAAன்னு தன்னைத்தானே நினைச்சிட்டு இருக்கிற ஆதவ் அர்ஜுனா அவர்களே, நீங்க பேசுனீங்க பாருங்க, அப்பப்பப்பா களத்துல மக்களுக்கு மக்களோட மக்களா களத்துல நிக்கிற எங்களோட மக்களின் தலைவர் Annamalai அண்ணா பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் தகுதி இருக்கான்னு யோசிக்கணும். ஏன்னா நீங்க வந்து ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு அப்படி ஜம்ப் பண்ணீங்க. அப்புறம் இருந்த கட்சிக்கு மேல கொஞ்சம் கூட யாரு கூட கூட்டணி வச்சிருந்தோம், நம்ம எந்த கட்சியில இருந்தோம்னு நன்றியை மறந்துட்டு இப்ப மைக்கேறி மேடையேறி மைக்க புடிச்சு பேசிட்டு இருக்கீங்க. என்ன நல்லா பேசுறீங்க, ஃபிட்டிங் ஆள் தான் Annamalai அவர்கள் அப்படிங்கிறீங்களே. dmk ஓட ஊழலை முதல் முதல்ல பட்டியலிட்ட நபரே வந்து எங்களோட Annamalai அண்ணா தான். D M K files one, D M K files two, ஏங்க இப்ப நடந்துட்டு இருக்கிற டாஸ்மார்க் ஊழல் முதல் கொண்டு வெளியில கொண்டு வந்தது எங்க Annamalai அண்ணா தான். எப்பவுமே களத்துல மக்களோட மக்களாக வெள்ளம் வந்த போதும் சரி, ஒரு பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்க போதும் சரி, எந்த பிரச்சனை நடந்தாலும் மக்களுக்காக களத்துல நின்றுட்டு இருக்காரு. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு புதுசான ஒரு விஷயத்த வந்து தமிழ்நாட்டுல இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் மக்கள் கிட்ட வரமாட்டேன், மக்கள் தான் பனையூர் வரணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. பிரச்சாரத்துக்கு எப்படி நீங்க எல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுவீங்க தொகுதி எல்லாம் இல்ல அந்த தொகுதி தொகுதி மக்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து பனையூர்ல பிரச்சாரத்தை கேட்டுட்டு போவாங்களான்னு தெரியல. இப்படி எல்லாம் அரசியல் நடத்திட்டு இருக்கிற நீங்க எங்க Annamalai அண்ணாவை பத்தி பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் பூத் கமிட்டியை பத்தி பேசுனீங்க. பூத் கமிட்டியை பத்தி பேசுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் தகுதி இருக்கா? உங்க கட்சியில இருக்கிற நிர்வாகிகளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓட்டு இருக்கான்னு பாருங்க. ஓட்டே இல்லாத பசங்களெல்லாம் வச்சுட்டு கட்சி நடத்திட்டு நீங்க எல்லாம் கொஞ்சத்தை பேச்சா பேசுறீங்க. அது எல்லாத்தையும் தாண்டி கடைசியில வந்து போர், அரசியல் போர் வந்து dmkக்கும் டிவிகேக்கும் சொன்னீங்க. பாஜக வந்து என்னமோ dmk சாதகமா இருக்கிற மாதிரி பேசுனீங்க. ஆனா உண்மையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாரு யாருக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
நீங்க வந்து என்னமோ எங்கப்பா குதிர்க்குழு இல்ல அப்படிங்கிற மாதிரி நாங்க திமுக கூட கூட்டணியில் இல்லைங்க, நீங்க தான் இருக்கீங்கன்னு உண்மையை சொல்லி அவுட் ஆயிருக்கீங்க. ஆதவண்ணா, கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு அப்புறமா பேசுங்க. ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வந்தோடனே தன்னைத்தானே பெரிய தலைவர்னு நீங்க காட்டிக்க கூடாது. அரசியலுக்கு வந்தோடனே மக்கள் உங்களை தலைவரா ஏத்துக்கிறாங்களான்னு பாக்கணும். அதை பண்ணுங்க, களப்பணி பண்ணுங்க, அரசியல் அறிவை வளர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பொதுக்குழு போட்டு நரம்பு புடைக்க நீங்க எல்லாரும் பேசலாம். நன்றி, வணக்கம்.